கயல் இப்போது அந்த வேலைக்கு போகாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு ஜெயிலில், அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் லாக்அப்பில் கம்பி எண்ணிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. அதாவது சூழ்ச்சி வலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் சுற்றிடுச்சு. இதுக்கப்புறம் யார் நினச்சாலும் அதை தடுக்க முடியாது. ஏன்னா அந்த லேடி, அதாவது அந்த மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து வீட்டு வேலை எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சிரு, என் மாமியாவும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோ, நான் இப்போ அர்ஜென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்புறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போது நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க அந்த பாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொன்னுட்டு தான் வந்து இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்காங்க. அந்த பழியை தூக்கி நம்ம கயல் மேலே போடணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம கயலுக்கு தெரியல. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலுக்கு இந்த உண்மை எல்லாமே தெரிய வரப்போகுது. அதாவது உண்மையிலேயே அவங்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றுமே புரியல. கண்ணை மூடி கண் திறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடந்து முடிஞ்சு நம்ம கயல் இப்போது லாக்கப்பில் கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டால் வீட்டில் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகிடும். இப்போ தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா பிரச்சனையும் முடிச்சு சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மூர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் விஷயம், அது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண ஆர்டர் கிடச்சிருக்கிறது, இது எல்லாமே சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி எழில்கிட்டையும் தெளிவாக சொல்லிட்டாங்க இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த பேங்க்லனா இன்னொரு பேங்க்கு நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டுலாம் உட்காரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதே சமயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியோட வாழ்க்கை பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆக போகுது. ஏன்னா நம்ம இவர் இருக்கார் பார்த்தீங்களா, அதாவது விக்னேஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாற போகிறாரு. ஏன்னா கயல் போய் பேசிட்டு வந்ததுக்கப்புறமா அவரோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி எனக்கு என் பொண்டாட்டி வேணும், என் புள்ள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நம்ம தேவியை கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக பார்த்துக்க போகிறாரு. இப்படி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது தான் கயலுக்கு இப்படி ஒரு சங்கடமான விஷயம் வந்து நடந்துச்சு. அதாவது நம்ம எழில் வந்து பார்த்தீங்கன்னா கூட வரவும் முடியாது. அதே மாதிரி இவங்க அம்மா வந்து கூப்பிட்டாங்க காமாட்சி, அதாவது இந்த மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நம்ம பூஜை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி. அப்போவே இவங்க அங்கே கிளம்பி போயிருந்தாங்கன்னா கூட இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்காது, நம்ம கயல் இப்படி சிக்கியிருக்க மாட்டாங்க. வேறு வழி இல்லை, தலையெழுத்துனா தலையெழுத்து தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கயலோட தலையெழுத்து ஜெயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. அதாவது கயலுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு, அதாவது எல்லா ஆதாரமும் எல்லா சாட்சியும் இருக்குது. ஏன்னா அந்த லேடி, அந்த மேடம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணி தான் இங்கே நம்ம கயலை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்ருக்காங்க. ஏன்னா அந்த வயசான அம்மாவை, அவங்க மாமியாவை, அந்த அம்மா அந்த லேடியை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் மேலே பழிய போடுறாங்க. அதாவது நம்ம கையிலும் எதுவுமே தெரியாமல் எப்பவும் போல தான் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்றாங்க. அதுவும் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா போனால் பயங்கரமாக திட்டுவாங்க. அப்போவே நம்ம கயலுக்கு ஒரு டவுட்டு, என்னடா இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கோம், கண்டிப்பாக இவங்க திட்டுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சோம். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி சரி வேலையை பாரு, நான் வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டு போகிறாங்களே, ஒருவேளை நல்லவங்களா மாறிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கயலும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ட்ராப் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கயல் எதிர்பார்க்கல. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்த உடனே அவங்கள போய் பார்க்கறது கிடையாது. அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, அதாவது அந்த பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இவங்க பாட்டிக்கு இவங்க வேலையை செய்கிறாங்க. அதாவது சாமானம் கழுவுறது, வீடு துடைக்கிறது, இப்படி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்து முடிச்சதுக்கப்புறமா நேராக போய் அந்த பாட்டிக்கிட்ட நின்றுட்டு, என்னடா அது ரொம்ப நேரமாக எந்திரிக்காமல் இருக்காங்களே, எந்த ஒரு பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களோட நாடி துடிப்பு மூச்சு இருக்கான்னு சொல்லிட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிய வருது, அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்ததும் பயங்கரமான அதிர்ச்சி. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் எப்போ போய் அங்கே நிற்பா, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போலீஸை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது நேராக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து இப்போது நகையெல்லாம் திருடு போன மாதிரி, அது மட்டும் இல்லாமல் நகை அங்கங்கே கீழே விழுந்து கிடக்கிறது, ஒரு பேக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நகை பணம்லாம் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த லேடி, அதாவது அந்த மேடம் இருந்துட்டு போலீஸ்லாம் வர வச்சு அவங்க புருஷன்லாம் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் மேலே பழியை தூக்கி போட ஆரம்பிச்சுறாங்க. இப்போது போலீஸ் என்ன நினைப்பாங்க, அதாவது அவங்க மாமியாவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேடியை கொலை பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி அந்த ஒரு டைமில் அவங்க இல்லவே இல்லை, இந்த வீட்டுக்குள்ளே கயல் மட்டும்தான் இருந்தது, வேறு யாருமே இல்லை. இவ தான் கொலை பண்ண பார்த்துருக்கா, இங்கே இருக்கிற நகை எல்லாத்தையுமே இவ தான் திருட பார்த்துருக்கா, அதை பார்த்துட்டு அதனால தான் என் மாமியாவை வந்து பார்த்தீங்கன்னா இவ கொன்று இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கயல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த பழியை போட ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா கயல் இருந்துட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க, ஆனால் எதுவுமே வேலைக்காகலை. கான்ஸ்டபிள் இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது லேடி கான்ஸ்டபிள் வச்சு அடுத்ததாக தர தர தரன்னு நம்ம கயலை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. கயல் எவ்வளவோ கதறாங்க, கத்துனாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. இப்போது நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா லாக்அப்குள்ளே வந்து இருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். இப்போது எப்படியாச்சும் தம் புருஷனுக்கு எழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தணுமே, நம்ம எந்த ஒரு தப்பும் பண்ணல, என்ன தான் நடந்துச்சு, எப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இறந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க கழுத்தை நெரிக்கப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா செத்துருக்காங்க அந்த பாட்டியம்மா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சம்மந்தப்பட்டது யார், யார் இப்படி பண்ணியிருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கையில் யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரிய வருது உண்மையிலேயே அங்கே என்ன நடந்திருக்கும், ஏது நடந்திருக்கும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக நடந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சு தான் அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்தது. மட்டும் இல்லாமல் கடைசியாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம இவங்க அதாவது கயலுக்கு எல்லாமே புரிய வந்துடுச்சு. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ பண்ணிட்டு நம்ம மேலே பழியை தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது இயற்கையான மரணமாக இருந்திருந்தால் அந்தளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இது செயற்கையான மரணம் அப்படின்றதுனால தான் அந்த லேடி அந்த ஒரு கேஸ்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காகவும் அவங்க புருஷன்கிட்ட தப்பிக்கணும் அப்படின்றதுக்காகவும் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. நம்ம கயல் லாக்கப்பில் நின்று எல்லாத்தையுமே யோசிச்சு முடிச்சதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு இந்த மாதிரி ஃபோன் கொடுங்க, நான் என் வீட்டுக்கு தகவல் சொல்லணும், அவங்க என்னை தேடுவாங்க, அவங்கக்கிட்ட வந்து இப்போ என்ன சொல்லிட்டா அவ்வளோ பிரச்சனை முடிஞ்சது அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபோனை கேட்குறாங்க. ஆனால் அங்கே ஃபோனை கொடுக்குற மாதிரியே இல்லை. ஏன்னா நம்ம கயல் வந்து இப்போ இதுலேருந்து தப்பிச்சிடக்கூடாது. அதே மாதிரி கயல் தப்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த லேடி மாட்டிக்குவாங்க இல்லையா. அதனால் அடுத்ததாக வந்து இப்போ நம்ம எப்படியாச்சும் எழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லி ஆகணுமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் ஒரு கான்ஸ்டபிளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை கொடுத்து நம்ம கயல்கிட்ட பேச சொல்கிறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எழிலுக்கு ஃபோன் பண்ணி, எழில் என்னை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி கயல் சொன்னதும் நம்ம எழிலுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. கயல் என்ன சொல்கிற கயல், நீ என்ன தான் நடந்துச்சு, எதுக்காக உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் எல்லாத்தையுமே விலாவரியாக சொல்கிறாங்க. அதாவது நான் வேலை செய்கிறதுக்காக ஒரு வீட்டுக்கு போவேன்ல கயல், அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சு, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. கடைசியில் என் மேலே திருட்டு பட்டத்தை கட்டினது மட்டும் இல்லாமல் அந்த கொலையையும் நான் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து என்னை தூக்கிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்ருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படியாச்சும் சீக்கிரமாக காப்பாற்று எழில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அவங்க மாமா கிட்ட கேட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எழிலுக்கு சரியான அதிர்ச்சி. இப்போது நம்ம கையில் பார்க்கறதுக்காக ஓடோடி வந்துட்டுருக்காங்க. இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குன்னு நினச்சா அதுக்குள்ளே கயல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் லாக்அப்பில் அடுத்தது கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது போக போகுது. அதாவது இதுக்கும் நம்ம கயலுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அதாவது எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அடிக்கும்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கயல் காய் போயிடுச்சு. அதாவது எங்கே நடக்க பிரச்சனையோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தான் தலையில் வந்து வாரி போட்டுக்கிட்டு இப்போ கயல் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பாரத்தோடு வந்து சுற்ற போகிறாங்க. இத்தனை நாளாக எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கயல் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. எப்படியாச்சும் சீக்கிரமாக கயலை காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை பண்ணுறது மட்டும் இல்லாமல் எழில் அதுக்கான வேலையை சூப்பராகவே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு நம்ம கயலுக்கு சாதகமாக எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை, எல்லாமே எதிராகவே இருக்கிறதுனால நம்ம கயலை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறது, அதாவது வெளியே கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்பவே கிரிட்டிக்கலாக எல்லா சுச்சுவேஷனும் மாற ஆரம்பிச்சிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.